kerala மாநிலம் கோட்டையம் மாவட்டத்தில் erumeli நகரில் அமைந்துள்ள iyappan ஆலயத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. iyappan ஆலயம் முதன் முதலாய் செல்வோர் கன்னிசாமி என்பார்கள். irumudi கட்டி கன்னிசாமிகள் erumeli சென்று வேஷம் போட்டு வேட்டை துள்ளுவார்கள். பின்னர் ஐயப்பனின் நண்பரான vaavar சுவாமியை தரிசனம் செய்து பெரிய பாதை வழியாக bambai சென்று ஐயப்பனை வழிபடுவார்கள். அவ்வாறு பிரசித்தி பெற்ற எருமேலியில் உள்ள iyappan ஆலயத்தில் கண்டர் ராஜீவர் தலைமையில் கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.